Bermuda முக்கோணத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதை விட பத்து மடங்கு ஆபத்தான ஒரு இடம் அமெரிக்காவிலேயே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? கடந்த நாற்பது வருஷத்துல மட்டும் இங்க இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுஷங்க மாயமா மறைஞ்சு போயிருக்காங்க. ஒரு தடவை உள்ள போனா அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாது. ஏன் அவங்க உடலோ இல்லை அவங்க போன விமானத்தோட ஒரு பாகம் கூட கிடைக்காது. இதுதான் அலாஸ்கா முக்கோணம். அப்படி என்னதான் இருக்கு இந்த இடத்துல? வாங்க மர்மத்தை அவிழ்ப்போம். அலாஸ்காவின் ஆங்கரேஜ், ஜீனோ மற்றும் உட்கியாவிக் இந்த மூன்று பகுதிகளுக்கு இடைப்பட்ட இடம்தான் அந்த மரண வலயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல அமெரிக்காவின் முக்கியமான அரசியல் தலைவர்கள் ரெண்டு பேர் ஒரு விமானத்துல போயிட்டு இருந்தப்போ இதே இடத்துல காணாம போனாங்க. ஐம்பதுக்கு மேற்பட்ட விமானங்கள், பல ஹெலிகாப்டர்கள் அனுப்பி முப்பத்தொன்பது நாட்கள் தேடியும் ஒரு சின்ன துரும்பு கூட கிடைக்கல. காணாம போனது வெறும் விமானங்கள் மட்டும் இல்ல, மலையேற போனவங்க, சுற்றுலா வந்தவங்கன்னு இந்த பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இங்க காணாம போறவங்க எங்க போறாங்கன்னு அமெரிக்க உளவுத்துறைக்கே இன்னும் தெரியல. அங்க இருக்கிற பூர்வக்குடி மக்கள் ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்றாங்க. அதுதான் குஸ்தகா. பாதியை மனித உருவமும் பாதியை நீர்நாய் உருவமும் கொண்ட ஒரு விசித்திரமான விலங்கு இந்த பனிமலைகள்ல வாழ்றதா சொல்றாங்க. இதுதான் மக்களை ஏமாத்தி உள்ளே கூட்டிட்டு போய் கொன்னுடுதுன்னு அவங்க நம்புறாங்க. நம்ம ஊர்ல காட்டுப்பேன்னு சொல்ற மாதிரி அங்க இது ஒரு நிஜமான அச்சுறுத்தலா பார்க்கப்படுது. இது வெறும் கட்டுக்கதையா இல்ல கண்டுபிடிக்கப்படாத ஏதோ ஒரு உயிரினமா? ஆனா ஆராய்ச்சியாளர்கள் வேற ஒரு காரணத்தை சொல்றாங்க. அதுதான் எலக்ட்ரானிக் வோர்டெக்ஸ். இந்த பகுதியில பூமியோட காந்த சக்தி ஒரு சூறாவளி மாதிரி சுழலுது. இதனால இங்க வர்ற விமானங்களோட இன்ஜின் திடீர்னு செயலிழந்து போகுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற பனிப்பாறைகளை விழுற எதையுமே சில நிமிஷங்கள்ல பனி மொத்தமா மூடிடும். அதனால தான் எத்தனை நாள் தேடினாலும் எந்த ஆதாரமும் கிடைக்கிறதே இல்லை. ஆனா இருபதாயிரம் பேர் காணாம போனதுக்கு இது மட்டுமே காரணமா இருக்க முடியாது. அலாஸ்கா முக்கோணம் இது இயற்கையின் விசித்திரமான இல்லை ஏலியன்களின் வேட்டைக்களமாங்கிறது இன்னைக்கு ஒரு புரியாத புதிர் தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதனால இவ்வளவு பேர் அங்க மாயமாகறாங்க? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த மர்மத்துல சந்திப்போம். நான் உங்க ஆஜே தரு. நன்றி, வணக்கம்.